தாராபுரம் அருகே தேர்தல் பாதுகாப்பு படையினர் அறுநூறு கிலோ ரேஷன் அரிசி பறிமுதல். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததிலிருந்து பறக்கும் படை அதிகாரிகள் தினந்தோறும் வாகன சோதனையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பழனியில் இருந்து தாராபுரம் நோக்கி வந்து கொண்டிருந்த ஆம்னி காரை சீத்தக்காடு என்ற இடத்தில் நிறுத்தி தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். ஆம்னி காரில் அறுநூறு கிலோ ரேஷன் அரிசி இருந்தது தெரிய வந்தது. மேலும் பறக்கும் படை அதிகாரிகள் உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை அலுவலருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த உணவு பாதுகாப்பு துறையினர் ஆம்னி கார் ஓட்டுநர் மூலனூரைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பதும் பொள்ளாச்சியைச் சேர்ந்த சிவக்குமார் மற்றும் பொள்ளாச்சியைச் சேர்ந்த அருண்குமார் என்பதும் தெரிய வந்தது. தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அறுநூறு கிலோ ரேஷன் அரிசி மற்றும் ரேஷன் அரிசியை கடத்திய மூன்று பேர் ஆம்னி கார் அனைத்தையும் உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர்.